Hi guys, Assalamu alaikum. Welcome to Hanzi's Kitchen. Last week அயாடை ஸ்கூலில் சிறுவர் சந்தைன்ற ஒரு ஃபங்க்ஷன் நடந்துருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே தெரியும், எல்லா ப்ரைமரி ஸ்கூல்லையும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கும். ஸோ நானுமே ஒரு ஹோம் பேக்கர்ன்றதால நாங்கள் ஒரு கேக் ஷாப் மாதிரி தான் செய்வோம், ஸ்வீட் ஐட்டங்கள்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ பேர் வந்து அயாஸ் கெஃபேன்னு சொல்லி செலக்ட் பண்ணி பேனரெல்லாம் அடித்து எடுத்துட்டேன். So menu laddu, piece cake, brownie, cup cake, அதோட கேசரி, இந்த மாதிரி தான் மெனு ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்பவே சிம்பிளாகவும் ரொம்பவே யூனிக்காகவும் இருக்கும். ஸோ கலர்ஃபுல்லான மாதிரி செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். லட்டு வந்து ரொம்ப கலர் கலராக 3 கலரில் செஞ்சுருந்தேன். அதோட chocolate piece cake, vanilla piece கேக்குன்ற 2 வெரைட்டிஸ் செஞ்சுருந்தேன். அதோட கப் கேக் வந்து ஒரு 2 கலரில் செஞ்சுருந்தேன். அதோட ப்ரௌனிஸும் பீசஸ் எடுத்திருந்தோம். 1 பீஸ் பாக்ஸ் மாதிரி எல்லாத்தையுமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக பேக்கிங் ரெடி பண்ணியிருந்தோம். அதோட பீட்சா, மினி பர்கர், அதோட டோனட்டும் செய்யலாம்னு தான் பிளான் இருந்துச்சு. பட் டைம் வந்து ரொம்பவே குறைவாக இருந்ததால் நாங்கள் அதெல்லாம் செய்யலை. ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி லட்டு ரெசிபியை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது ஆல்ரெடி நான் ரெடி பண்ணியிருந்தேன். நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியும் இருந்தீங்க. ஸோ அதனால் ரவை லட்டு எப்படி செய்ய போகிறேன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 1 கிலோ ரவையில் தான் லட்டு செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு போன ரெசிபிஸ் எல்லாமே கொஞ்ச நேரத்திலேயே முடிஞ்சிடுச்சு. கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். 1 கிலோ ரவையை வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு கப்பையோ இல்லை பாத்திரத்தை வச்சோ அளந்து பாருங்கள். 250 ml கப்பால் 6 கப் அளவு ரவை இருந்துச்சு. ஸோ அதே கப்பால் 3.5 கப் அளவு நான் தேங்காய் துருவல் நல்லா அழகாக குட்டி குட்டியாக திருவின தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு பாத்திரத்தால் அளந்துக்கலாம். 3 கப்பளவு எடுத்தாலே போதுமாக இருக்கும். நான் கொஞ்சம் ஹாஃப் கூட எடுத்திருந்தேன். ஸோ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 6 கப்பளவு ரவைக்கு 3 கப்பளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். அதோட நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறதுக்காக 60 ml நெய் எடுத்திருந்தேன். அதோட 1 கப்பளவு 250 ml அளவு வாசனை இல்லாத ஒயிலாக பார்த்து எடுத்துக்கோங்க. வெஜிடபிள் ஆயில், பாம் ஆயில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆயிலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் கீ கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும்னு நினச்சா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவலை இப்போ வறுத்துக்க போகிறோம். பொதுவாக ரவை லட்டு ரெசிபிக்கு டெசிகேட்டட் கோகோனட் தான் யூஸ் பண்ணுவாங்க. வறுத்து காஞ்ச மாதிரி இருக்கும் அந்த டெசிகேட்டட் கோகோனட் ஹோல்சேல் கடைகள்லாம் கிடைக்கும். ஸோ சாதாரணமாக நம்மளோட ஊர்லேயெல்லாம் இந்த டெசிகேட்டட் கோகோனட் எடுக்கிறது கஷ்டம் இல்லையா? ஸோ நம்ம வீட்லேயே இந்த டெசிகேட்டட் கோகோனட்டை செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பூவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஈரம் எதுவுமே இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஆறுனதுமே போட்டு கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா குட்டி குட்டியாக கிடைக்கும்.
நான் லட்டு ரெசிபி செய்யும்போது ஊரில் கரண்ட் இருக்கலை, அதால் நான் மிக்ஸி ஜாரில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கல. அதோடு நாங்கள் திருவி எடுத்த தேங்காய் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் பாருங்கள், குட்டி குட்டி பூவாக இருக்கும். ஸோ பெரிய பெரிய பீசஸாக இருந்தால் கட்டாயமாக நீங்கள் பிளெண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரவையோட அது சேர்ந்து ஒன்று சேர்ந்து வராது. தேங்காய் பூவை எந்த அளவு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலுமோ அந்த அளவு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ அதையும் ஒரு ஓரமாக ஆற வச்சுட்டு இப்போ நம்ம ரவையை தான் வறுத்துக்க போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருந்த நெய் ஒயில் ரெண்டையுமே சேர்த்துட்டு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ரவையை அதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். ரவை நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுப்பட்டு வாசனை வார வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ பாருங்கள், நான் ஒரு 10 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சே இந்த ரவையை வறுத்துட்ருக்கேன். எந்த கட்டிகளும் இல்லாமல் இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சி ரவையோட கலர் வந்து மாறிடும். ஸோ நமக்கு பிடிச்ச கலரில் ஃபுட் கலர் சேர்த்து இதை பண்ணிக்கலாம். ஸோ ரவை நல்லா வறுப்பட்டு நல்லா வாசனை வார அந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கணும். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நீங்கள் ரவையோட அந்த தேங்காய் துருவல் நல்லா சேர்ந்து வரணும். ஒருவேளை நம்ம சேர்க்குற தேங்காய் துருவல் பெருசாக இருந்துச்சுன்னா திரி திரியாக விளங்கும். ஸோ நீங்கள் மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு சேர்க்குறப்போ ரவையும் தேங்காய் துருவலும் ரெண்டுமே சேர்ந்து நமக்கு டிஃப்ரெண்ட் விளங்காது. தேங்காய் துருவல் சேர்த்திருக்கோன்றதே விளங்காத அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னாலே வீடியோவில் உங்களுக்கு நல்லா கிளியராக விளங்கும். இந்த அளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம சீனி சேர்த்துக்க போகிறோம். 1 கிலோ ரவைக்கு 750 கிராம் சீனி சேர்த்துக்கணும். ஸோ நீங்கள் 1 கிலோ ரவைக்கு 1 கிலோ சீனி கூட சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இனிப்பை நம்ம சேர்த்துக்கலாம். நான் 750 கிராம் சீனி சேர்த்துருந்தேன். ஸோ கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு. சேர்த்துட்டு அதையுமே நல்லா நம்ம கலந்து விடணும். ஸோ அந்த சீனி வந்து அந்த ரவையோட சூட்லேயே மெல்ட் ஆகி நல்லா கலந்து வரணும். பார்த்தீங்கன்னா விளங்கும். அந்த அளவு லோ ஃப்ளேமில் வச்சே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் என்ன சரி நெட்ஸ் போட போகிறீங்க, கச்சான், பாதாம், பிஸ்தா, முந்திரி ஏதாவது சேர்க்க போகிறீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் கச்சான் போடுவோம்னு சொல்லிட்டு 100 கிராம் அளவு வறுத்து பொடி பண்ணி எடுத்திருந்தேன். பட் அது பழைய கச்சானாக இருந்துச்சு, ஒரு சாதி ஸ்மெல்லாக இருந்துச்சு கடையில் வாங்கினது. ஸோ அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நெட்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரை கப் அளவு பால் சேர்த்துக்கணும். 130 ml பால் சேர்த்துக்கோங்க. நான் 1 கிலோ ரவைக்கு 130 ml பால் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாலை சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட லட்டு மிக்ஸ் ரெடி ஆகிரும். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ண போகிறீங்க, வேறு வேறு கலரில் செய்ய போகிறீங்கன்னா வேறு வேறு பவுலில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுட்டு ஃபுட் கலரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே சரி, வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. ஸோ நான் அழகுக்காக ஒரு ஃப்ளெம்ஸ் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி நல்லா ஃபில் பண்ணி சேவ் பண்ணி அமர்த்தி எடுத்துட்டோம்னா நம்மளோட லட்டு ரெடி. குட்டீஸுக்கு சேல் பண்ண போகிறதால ஹைக்கு வந்து நாங்கள் க்ளோவ்ஸ் எல்லாம் போட்டு தான் செஞ்சுருந்தோம். ஸோ ரொம்ப க்ளீனாக நீட்டாக செஞ்சு கொடுக்கணும் இல்லையா. இதை 20 ரூபாய்க்கு நாங்கள் விற்றுருந்தோம். ஸோ ரொம்பவே நியாயமான விலை தான் இது. கடைகளில் வாங்குகிற லட்டை விட இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம எந்த ஒரு கெமிக்கல்ஸும் சேர்க்கலை. ஸோ இதை ஒரு 1 வீக் வரைக்குமே நம்ம வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட போகிறோம்னா 1 மந்த்துக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அழகுக்காக நீங்கள் நெட்ஸு சேர்த்து செய்யலாம், ஃப்ளம்ஸு சேர்த்து செய்யலாம், எல்லாமே உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். ஸோ நான் 3 கலரில் செஞ்சுருந்தேன். ஆல்ரெடி அந்த ஃபோட்டோஸ் வந்து நான் முன்னுக்கே ஷேர் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களுமே இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் வந்தால் நாமளே வீட்டில் ஏதாவது ரெசிபீஸை செஞ்சு கண்டிப்பாக நம்மளோட குட்டீஸை சந்தோஷப்படுத்தலாம். ஸோ நாங்கள் சேல் பண்ண எல்லா திங்ஸையுமே எந்த ஒரு லாப நோக்கத்துலேயுமே செய்யலை. ஸோ எங்களுக்கு என்ன கோஸ்ட் ஆகினுச்சோ அதை தான் பிரித்து நான் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ப்ரௌனியாக இருக்கட்டும், கப் கேக்காக இருக்கட்டும், கேக் பீசஸாக இருக்கட்டும், லாபம் எதுவுமே பெருசாக 10 ருபீஸ் 20 ருபீஸை தவிர அதில் எந்த ஒரு லாபமுமே விற்கலை. ஸோ நான் ரொம்பவே நியாயமான விலைக்கு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி எங்களோட திங்ஸ் எல்லாமே ரொம்ப குயிக்காகவே சேல் ஆகிடுச்சு. ரொம்ப நிறைய பேர் வந்து கேட்க கேட்க கொடுக்குறதுக்கு திங்ஸே இல்லை. ஸோ கரண்ட்டும் இல்லை திரும்பவும் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களோட சிறுவர் சந்தை இந்த மாதிரி தான் முடிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்னுமே நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு அப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், மோட்டிவேஷனலாகவும் இருக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.